வணக்கம் மக்களே, உங்களுக்கு பொய் பேசுகிற பழக்கம் இருக்குதா? சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் பொய் சொல்கிறீங்களா? அப்படின்னா இந்த கதை உங்களுக்காக தான். ஒரு பொய்யானது மனுஷனுடைய வாழ்க்கையில் எவ்வளோ விளைவுகளை உண்டாக்கும்னு நமக்கு இப்போ தெரியாது. அதுக்காக தான் புத்தர் பொய்யினால் ஏற்படக்கூடிய விளைவுகளை நமக்கு சொல்கிறாரு. இந்த கதையுடைய பெயர் பொய் சொல்லும் பழக்கம், அதன் விளைவு. இந்த கதைக்குள்ளே போகிறதுக்கு முன்னக்கூட்டி இந்த கதையை பற்றின ஒரு சின்ன அறிமுகத்தை நம்ம பார்க்கலாம். ஒரு மனிதனின் வாழ்க்கையை உயர்த்தவும் அழிக்கவும் வல்லமை கொண்டது அவன் பேசுகிற ஒவ்வொரு வார்த்தைகள் தான். அந்த சொற்கள் உண்மை இருந்துச்சுன்னா அவனுடைய வாழ்க்கையே ஒளிமயமாக இருக்கும். அதே இது அவனுடைய சொற்களில் பொய் கலந்துருந்துச்சுன்னா வாழ்க்கையே இருளாக மாறிடும். இப்போ இதுக்கு புத்தர் ஒரு அறிவுரை கூறுகிறார். ஒரு மனிதன் தன் நாவை கட்டுப்படுத்தவில்லை என்றால் அவன் வாழ்வையே இழக்க நேரிடும். இன்று நம்ம பார்க்க போற கதையிலையும் ஒரு நபர் பொய் சொல்லும் பழக்கம் எப்படி ஒருவனை வீழ்த்துகிறது, அதே நபரை உண்மை பேசும்போது அவனை எப்படி உயர்த்துது அப்படிங்கிறத தான் நமக்கு இந்த கதையின் மூலம் புத்தர் நமக்கு அறிவுறுத்துறார். சரி வாங்க கதைக்குள்ள போகலாம். ஒரு அழகான கிராமம். அந்த கிராமத்துல ராஜன் அப்படிங்கிற ஒரு 35 வயசு மதிக்கத்தக்க ஒரு இளைஞன் ஒருத்தர் இருக்கிறான். இந்த ராஜன் தான் இந்த கதையோட கதாநாயகன். ராஜன் நல்ல புத்திசாலி, பேச்சுல ஐயோ கெட்டிக்காரன். ஆனா அவனுக்கு ஒரு மோசமான பழக்கம் இருந்துச்சு. என்னன்னா அவன் பொய் சொல்வான். சின்ன சின்ன விஷயங்களுக்கும் பெரிய விஷயங்களுக்கும் அவன் பொய் சொல்றதையே வழக்கமாக வச்சிட்டான். மக்கள் அவனை மதிக்கணும், அவனை பெரிய மனுஷனா பார்க்கணுங்கிறதுக்காக அவன் பொய்யை ஒரு ஆயுதமாக பயன்படுத்திக்கிட்டு இருந்தான். முதல்ல ராஜன் சின்ன பொய்ய தான் சொல்லிக்கிட்டு இருந்தான். நான் பெரிய ஊரில் வேலை பார்த்தேன், எனக்கு பெரிய பெரிய அதிகாரிகள் எல்லாம் நல்ல பழக்கம், அவர்கள் வீட்டுக்கெல்லாம் நான் சென்று வருவேன் அப்படின்னு நிறைய பொய் சொல்ல ஆரம்பித்தான். காலப்போக்கில் அவனையே கட்டுப்படுத்த ஆரம்பிச்சிச்சு அந்த பொய்கள். ஒரு பொய்யை மறைக்க மற்றொரு பொய், ஒரு பொய்யை காப்பாற்ற 10 பொய். பொய் ராஜனின் பழக்கமாக மாறிச்சு. அதே நேரத்தில் அவனோட மனசாட்சியும் அமைதியாயிருச்சு. ஒரு நாள் கிராமத்தில் ஒரு திருவிழா நடந்துக்கிட்டு இருந்துச்சு. மக்கள் எல்லாம் அந்த திருவிழாவில் ரொம்ப சந்தோஷமா ஆடி பாடி கொண்டாடிக்கிட்டு இருந்தாங்க. அப்போ ராஜன் அந்த கிராமத்தின் மக்களுக்கு முன்னாடி போய் நின்று ஒரு விஷயத்த சொன்னான். என்னன்னா, நான் காட்டில் ஒரு பயங்கரமான ராட்சசனை பார்த்தேன், அவன் கிராமத்துக்குள்ள வரப்போறான் அப்படிங்கிறத சொன்னான். இதை கேட்டோடனே அங்க இருந்த மக்களுக்கு எல்லாருக்கும் ஒரே பயம். பெண்கள் எல்லாம் அழ ஆரம்பிச்சிட்டாங்க. சின்ன குழந்தைங்கெல்லாம் பயந்து போய் அழ ஆரம்பிச்சிருச்சு.
கிராமத்தோட அமைதியே போயிருச்சு. அந்த பொய்யால ஒரு சிலருக்கு அந்த பயத்தை நம்பி, அந்த பொய்யான வார்த்தைகளை நம்பி ஒரு சிலருக்கு நோய்வாய்ப்பட்டுட்டாங்க. ஒரு சிலர் வீட்டை விட்டு வெளியே வர்றதையே நிப்பாட்டிட்டாங்க. அப்பந்தான் ஒரு சின்ன பையன் ராஜனை நோக்கி ஓடி வந்தான். ராஜனண்ணா, ராஜனண்ணா, எங்கண்ணா இருக்கீங்க அப்படின்னு கேட்டு தேடி ஓடி வந்தான். அவனை பார்த்த உடனே ராஜன், சொல்லு தம்பி, என்ன விஷயம்? அண்ணா, நீங்க சொன்ன பொய்யால எங்க அப்பா பயந்து வேறு பாதையில போயிட்டாரு, இன்னும் வீடு திரும்பவே இல்லை. இந்த வார்த்தையை கேட்டோடனே ராஜனோட இதயத்துல இடியாய் பாய்ந்தது. முதன் முறையா பொய் சொல்வதன் வலி அவனுக்கு புரிஞ்சிச்சு. அந்த இரவு ராஜன் தனியா அமர்ந்திருந்தான். அப்போது அவனுக்கு புத்தர் சொன்ன வார்த்தைகள் நினைவுக்கு வந்துச்சு. பொய் உடனடி லாபம் தரலாம், ஆனால் அது வாழ்க்கை முழுவதும் துன்பத்தை மட்டுமே தரும். அவன் அந்த வார்த்தையை உணர்ந்தான். நான் மகிழ்ச்சிக்காக சொன்ன சின்ன சின்ன பொய்கள் மற்றவருடைய வாழ்க்கையே அழித்து விட்டுச்சே அப்படின்னு அவன் அழுதான், புலம்பினான். அவன் செஞ்ச தவற உணர்ந்தான். அந்த நொடியே ராஜனின் வாழ்க்கையில ஒரு திருப்பு முனையாக மாறுச்சு. அடுத்த நாள் ராஜன் கிராம மக்கள் எல்லாரையும் கூப்பிட்டு அவங்க முன்னாடி தலை குனிந்து உண்மையை சொல்ல ஆரம்பிச்சான். நான் சொன்ன அனைத்தும் பொய், என்னை மன்னியுங்கள் என்று சொன்னான். முதலில் கிராம மக்கள் எல்லாரும் ராஜன் மேல பயங்கரமா கோபப்பட்டாங்க. அவனை நம்பவே இல்லை. ஆனா உண்மையான மன வருத்தம் அவன் முகத்துல தெரிஞ்சதுனால மக்கள் எல்லாரும் அவனை மன்னிச்சு ஏத்துக்கிட்டாங்க. நாட்கள் சென்றுச்சு. ராஜன் இனி பொய் சொல்லவில்லை. கஷ்டமா இருந்தாலும் உண்மையை மட்டுமே தான் பேசினான். மெதுவாக மக்களின் நம்பிக்கை அவன் பக்கம் திரும்பிச்சு. அவனை விட்டு பிரிஞ்சு போன நண்பர்கள் எல்லாம் மீண்டும் அவனோடு வந்து இணைஞ்சாங்க. அவனை விட்டு போன மரியாதையும் அவனுக்கு மீண்டும் கிடைச்சிச்சு. அதை விட மிகப்பெரிய விஷயம், அவனுக்கு இப்போ மன அமைதி வந்து சேர்ந்துச்சு. பொய் இழந்ததை விட உண்மை கொடுத்தது பல மடங்கு அதிகம். இதை பத்தி புத்தர் என்ன கூறுகிறார் என்றால், உண்மை பேசுபவன் தன்னை மட்டுமல்ல இந்த உலகத்தையும் பாதுகாக்கிறான். பொய் மனிதனை தனிமைப்படுத்தும், உண்மை மனிதனை உயர்த்தும். உண்மை பேசுவது எளிதல்ல, ஆனால் அதுவே சரியான பாதை. இந்த கதையிலிருந்து நம்ம கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம் இதுதான். சிறிய பொய் கூட பெரிய அழிவை தரும். உண்மை தற்கால சிரமம் தரலாம், ஆனால் நிரந்தர அமைதியை தரும். இன்றே முடிவெடுங்கள், பொய்யை விட்டு விலகுங்கள், உண்மையை வாழ்வாக மாற்றுங்கள். உண்மையை பேசுவோம், அமைதியாக வாழ்வோம். மக்களே, இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த கதையை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.